வணக்கம் biggbossseason8. So இன்றைக்கி Soundaryaக்கு ஒரு பெரிய Task கொடுத்துருக்காங்க மக்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் மக்கள் போலிங்கில் வந்து சௌந்தர்யா தான் சமைக்கணும், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்கள யாரும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து <laughs> சொல்லிட்டாங்க. ஸோ சௌந்தர்யா வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சும்மாவே அவங்களுக்கு சமைக்க தெரியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க யாரோடைய அட்வைஸும் இல்லாமல் சமைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்க தான் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்து ராயன் ஜாக்லின் வந்து படுத்துக்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, ஜாக்லின் உங்களுக்கு வந்து நல்லா சமையல் வரும்னு தெரியும், நீங்கள் எதுவும் டிப்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது Soundaryaவுக்கு, அவங்க தானாகவே சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. Soundaryaட்ட சொன்னார், சௌந்தர்யா நீங்கள் சமைங்க, நீங்கள் சமைக்கிறதான் சமையல், <laughs> மக்களோட விருப்பம் அதுதான். ஸோ நீங்கள் யாரோடைய அட்வைஸும் இல்லாமல் நீங்களாக ஓனாக சமைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சௌந்தர்யா என்னென்னமோ போடுறாங்க. ஸோ இது புளிக்குழம்புன்னு சொல்கிறாங்க, காரக்குழம்புன்னு சொல்கிறாங்க, என்னன்னே தெரியல. புளிக்குழம்புல இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுறாங்க. <laughs> பயங்கரமாக இருக்குது சமையல். ஸோ இந்த வாரம் இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு அப்புறம் கண்டஸ்டன்ட்லாம் மெடிக்கல் ரூம் போவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அப்புறம் ரைஸ் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரைஸில் நல்லா தண்ணியை ஊற்றிட்டாங்க. ஸோ ராயன் வந்து ஒரு டிப்ஸ் கூட கொடுத்துட்டு போனால், தயவு செஞ்சு அரிசியை ரைஸை கொலைய விட்டுறாத, ரைஸை வடிச்சிரு அப்படின்னு. அவங்களுக்கு அதை வடிக்கிறது கூட என்னன்னு தெரியல. டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஐயோ எனக்கு இது வெந்துடுச்சா இல்லையான்னு கூட தெரியலையே, பார்க்க தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ Soundaryaக்கு சுத்தமாகவே சமைக்க வரலங்க. அவங்க சமைச்சு வந்து கண்டஸ்டன்ட் வந்து எப்படி சாப்பிட போகிறாங்கன்னு தெரில. அங்கிட்டு ஜாக்லின் போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம தீபக் முத்துக்குமரன்ட்டெல்லாம். ஸோ அவள் பாருங்கண்ணா, குழம்புல வந்து புளிக்குழம்புல இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. ஸோ தீபக் சொல்கிறார், ஓகே விடு, அவளோட சமையல் அது, ஸோ டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து அவங்களுக்கு கொடுக்க Task இல்லை, நம்மளுக்கு கொடுத்த Task அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இன்றைக்கி Soundaryaவோட சமையல் எப்படி இருக்குது அப்படின்னு.